对不对？对呀，没得，没那，也不拿不用，拿过来我们用啊。 பாராளுமன்றத்துல இன்று பிரதமர்ல இருந்து முதலமைச்சர்கள் வரை அமைச்சர்கள் யாராவது சிறையில் அடைக்கப்பட்டால் முப்பது நாட்கள்ல பதவி நீட் பதவி நீக்கம் செய்யப்படுறதுக்கான மசோதாவது காக்கலாம் இருந்து அதை எப்படி பாக்குறீங்க இந்த முக்கியமான மசோதாக்களை தொடர்ந்து பிஜேபி அரசு ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து இறுதி நாள் வரை காத்திருந்து கொண்டு வருவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் எதிர்க்கட்சிகளுக்கு அந்த கொண்டு வரப்படக்கூடிய மசோதா அவற்றை படிக்க கூட அவர்கள் நேரமோ அவகாசமோ கருத்து கற்று அவகாசம் இல்லாமல் அதை எதிர்ப்பதற்கோ அமென்மெண்ட் அவகாசம் அளிக்காமல் ஒவ்வொரு முறையும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆஹ் தொடர்ந்து அவர்கள் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்சிகளை அச்சுறுத்துவதற்காகவே பல மசோதாக்களை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக இந்த வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் வந்து எந்த அளவிற்கு ஈடுபட்டு நிச்சயமா மக்களுக்கு வந்து மனச இந்த இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கமோ இல்லை என்றால் பல மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஆட்சிகளோ நாங்கள் தேர்ந்தெடுத்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஆட்சியா அல்லது ஒரு ஒன்றிய அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் இணைந்து இருக்கக்கூடிய ஆட்சியா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவர்கள் மனதிலே அது விதைத்திருக்கிறது பல தரவுகளை இந்த முன்வைக்கிறார்கள் ராகுல் காந்தி அவர்களாக இருக்கட்டும் எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் இந்த கருத்துக்களை அவர்கள் எடுத்துச் சொல்லும்போது குற்றச்சாட்டுகளை சொல்லும்போது தரவுகளோடு சாட்சிகளோடு தான் சொல்றாங்க ஆனா அதற்கு எந்த பதிலையும் நாடாளுமன்ற இடத்திலே எஸ்ஐஆர் பற்றி ஒரு விவாதம் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து எதிர்கட்சிகள் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒவ்வொரு நாளும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இதுவரை நாளை நாடாளுமன்றம் முடியக்கூடிய சூழல் இதுவரை அதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையை நான் பார்க்கிறேன் அதே மாதிரி டெல்லி முதலமைச்சர் ரேகா கோசாமி தான்